வைத்தியர்களான கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தியின் திட்டமிட்ட ஊழல் சபையில் வெளிப்படுத்திய அர்ச்சுனாவால் பதட்டம். ஜனாதிபதிக்கு தைரியமில்லை, சபையில் குற்றம் சுமத்திய ஸ்ரீதரன். மகளை தவறான முறைக்கு உட்படுத்திய தந்தை, நீதிமன்றம் கொடுத்த அதிரடி தீர்ப்பு. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூடு, யாழில் காருக்குள் காத்திருந்த அதிர்ச்சி. வடக்கு மாகாணத்தில் சுகாதாரத்துறையில் பாரிய ஊழல் மற்றும் மோசடிகள் இடம்பெற்றுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வெளிப்படுத்தியுள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்துக்கான விவாதத்தின் போதே அர்ச்சுனா இதனை வெளிப்படுத்தியுள்ளார். வைத்தியர் கேதீஸ்வரன், வைத்தியர் லிகனகே, வைத்தியர் சமன் பத்திரண மற்றும் வைத்தியர் சத்தியமூர்த்தி ஆகியோர் இணைந்து மேற்கொண்டதாக கூறப்படும் ஊழல் சம்பவம் தொடர்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், வடக்கு மாகாணத்தில் பருத்தித்துறை வைத்தியசாலையில் இடம்பெற்ற பாரிய ஊழல் மோசடி தொடர்பான கணக்காய்வு அறிக்கை என்னிடம் உள்ளது. தங்களுடைய சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வடக்கின் 4 வைத்தியர்களிடம் லஞ்சம் பெற்றதற்கான ஆதாரங்கள் என்னிடம் உள்ளன. 10 வேலை திட்டங்கள் வடக்கு மாகாண சபையின் அனுமதியின்றி வைத்தியர் கேதீஸ்வரனால் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தனியார் நிறுவனம் ஒன்றை தாங்களே அமைத்து அதிலிருந்து வரும் வருமானத்தை தனியார் வங்கியில் வைப்பிலிட்டுள்ளார்கள் எனவும் வெளிப்படுத்தியுள்ளார். மாகாண சபை தேர்தலை நடாத்துவது தொடர்பில் தீர்மானத்தை மேற்கொள்ள ஜனாதிபதிக்கு தைரியமில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குற்றம் சுமத்தியுள்ளார். மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு அரசாங்கம் தயங்குவதற்கான காரணம் என்னவெனவும் அவர் இதன்போது கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்வரும் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரை நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மூலம் முன்மொழியப்பட்ட நிலையில் அதற்கான விவாதம் இன்றைய தினம் ஆரம்பித்திருந்தது. குறித்த விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட ஸ்ரீதரன் எம்பி, போர் நிறைவடைந்த ஒரு நாட்டில் பாதுகாப்புக்காக எதற்காக அதிகளவு தொகை ஒதுக்கப்பட வேண்டும்? அது ஒரு வீண் செலவு. 13வது திருத்தச் சட்டத்தினூடாக கொண்டுவரப்பட்ட மாகாண சபை தேர்தலை நடாத்த அரசாங்கம் தயக்கம் காட்டுகின்றது. இது ஒரு இனத்திற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவு. எப்போதும் போல வழமையான ஒரு வரவு செலவு திட்டத்தையே ஜனாதிபதி இம்முறையும் முன்வைத்திருந்தார். தமிழ் மக்களுக்கான தீர்வுகள் ஒருபோதும் வழங்கப்படவில்லை. அவற்றை செயற்படுத்த அரசாங்கம் ஆர்வம் காட்டுவதுமில்லை. அரசியல் தீர்விற்கும் தயாரில்லை. சிங்கள தலைவர்கள் ஒருபோதும் தமிழர்களுக்கான தீர்வை வழங்க மாட்டார்கள். ஆகவே சர்வதேச சமூகம் தமிழர்களுக்கான தீர்வை வழங்க முன்வர வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். தனது மகளை தவறான முறைக்கு உட்படுத்தியதற்காக குற்றம் சாட்டப்பட்டு 20 வருடங்களாக தலைமறைவாக இருந்த தந்தையொருவர் மொனராகலை பிரிவுக்குட்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். மொனராகலை மெதிரிய பகுதியில் நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக சந்தேக நபரான தந்தைக்கு எதிராக வழக்கு மொனராகலை மேல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்றது.
அதன்படி அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் குற்றவாளியாக கண்டறிந்து சந்தேக நபருக்கு 20 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதாக கூறப்படுகின்றது. அத்தோடு சந்தேக நபருக்கு 50,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதுடன் அபராதம் செலுத்தப்படாவிட்டால் மேலும் 20 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலைமையில் நீதிமன்றத்தால் தண்டனை விதிக்கப்பட்டிருந்தாலும் சந்தேக நபர் பல வருடங்களாக தலைமறைவாக இருந்ததால் மொனராகலை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவால் நடத்தப்பட்ட சிறப்பு நடவடிக்கையை தொடர்ந்து 56 வயதுடைய சந்தேக நபர் மதுரொட்ட பகுதியில் மறைந்திருந்த போது கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மொனராகலை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மொனராகலை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு மேற்கொண்டு வருகின்றது. கொழும்பில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் காருடன் கைது செய்யப்பட்ட மூவரையும் கொழும்பிலிருந்து வந்த விசேட போலீஸ் குழு மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்புக்கு அழைத்துச் செல்ல நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை காருடன் மூவரும் கைது செய்யப்படும் போது காரினுள் அவர்களின் ஆடைகள் எதுவும் இல்லாத நிலையில் சந்தேக நபர்களுக்கு சொந்தமான லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு இன வளர்ப்பு நாயொன்றும் மீட்கப்பட்டுள்ளது. அதனையும் கொழும்புக்கு அழைத்துச் செல்ல போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வீதியில் நடந்து சென்றவர் மீது பின்னால் நடந்து வந்த நபரொருவர் மிக அருகில் சென்று துப்பாக்கிச் சூட்டினை நடாத்திவிட்டு பின்னர் கார் ஒன்றில் ஏறி அந்த கார் மீதாக துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி விழுந்தவர் மீது குறித்த காரினை ஏற்றி தப்பிச் சென்றிருந்தார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் அப்பகுதியில் பொருத்தியிருந்த கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியிருந்தது. இந்த நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய காரினை கொழும்பு ஆமர் வீதியில் கைவிட்டுவிட்டு பிறிதொரு காரில் சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துள்ளனர். அதன் அடிப்படையில் காரில் பொருத்தப்பட்ட GPS உதவியுடன் காரினை கண்காணித்த வேளை கார் மானிப்பாய் பகுதியில் நிற்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கொழும்பினைச் சேர்ந்த போலீஸ் குழு அறிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த குற்றத்தடுப்பு பிரிவினர் காரினை மானிப்பாய் பகுதியில் உள்ள வாகன திருத்தகம் ஒன்றில் கண்டுபிடித்தனர். அதனையடுத்து காரினை மீட்ட போலீசார் காரில் பயணித்த மூவரையும் வாகன திருத்தக உரிமையாளரையும் கைது செய்ததுடன் அவர்களால் கொழும்பிலிருந்து கொண்டுவரப்பட்ட அவர்களின் வளர்ப்பு நாயினையும் மீட்டு போலீஸ் நிலையம் கொண்டு சென்றிருந்தனர். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் காரினை திருத்தவே திருத்தகம் போனார்கள் என்பதனை போலீசார் உறுதிப்படுத்தியதை அடுத்து திருத்தக உரிமையாளரை விடுவித்தனர். இதேவேளை காரில் பயணித்த நிலையில் கைது செய்யப்பட்ட பெண் உள்ளிட்ட மூவரையும் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்த வேளை தாம் யாழ்ப்பாணத்திற்கு சுற்றுலா வந்ததாகவே கூறியுள்ளனர். காரில் மீட்கப்பட்ட நாய் வளர்ப்பு நாய் எனவும் கைது செய்யப்பட்ட பெண் கைது செய்யப்பட்ட ஆணொருவரின் காதலி எனவும் கூறியுள்ளார். கைது செய்யப்பட்ட மூவரையும் அவர்கள் பயணித்த கார் மற்றும் அவர்களின் வளர்ப்பு நாய் என்பவற்றையும் கொழும்புக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
வைத்தியர்களான கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தியின் திட்டமிட்ட ஊழல் சபையில் வெளிப்படுத்திய அர்ச்சுனாவால் பதட்டம். ஜனாதிபதிக்கு தைரியமில்லை, சபையில் குற்றம் சுமத்திய ஸ்ரீதரன். மகளை தவறான முறைக்கு உட்படுத்திய தந்தை, நீதிமன்றம் கொடுத்த அதிரடி தீர்ப்பு. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூடு, யாழில் காருக்குள் காத்திருந்த அதிர்ச்சி.